கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. ரம்யாவும் அந்த சாமியாரும் வந்து மாட்டிக்கிட்டாங்க. வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. சரண் வந்து ஐடியா வந்து கொடுக்குறாங்க நம்ம கார்த்திக்கிட்ட. உன் மனைவி அந்த சாமியாரை வந்து பார்த்துருக்காங்க, ரம்யா சாமியாரை பார்த்துருக்காங்க. ரம்யா மேலே நமக்கு சரியாக வந்து நம்ப முடியாது. உன் மனைவியை வச்சு ஈஸியாக வந்து அந்த சாமியாரை வந்து பிடிச்சிடலாம். எப்படி சொல்கிறேன், நம்ம யாருமே பார்த்ததில்ல, அவங்களும் பார்த்ததில்லைங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க முன்ன பின்ன. அப்படி இருக்கும்போது ஃபோட்டோ இல்லாமல் எப்படி வந்து கண்டுபிடிக்க முடியும்? அதுக்கு ஏகப்பட்ட ஐடியாலாம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்க ஓவியம் வந்து சூப்பராக வந்து வரைவாங்க. அவங்க ஏகப்பட்ட கேஸை வந்து எனக்கெலாம் சால்வ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்கன்னு அங்கே அடையாளத்தை சொன்னால் போதும், அவங்க கண்டினியூஸாக வரைஞ்சி ஒரு பத்து பதினஞ்சு ஸ்கெட்சில் ஈஸியாக வந்து புரிஞ்சு மேக்ஸிமம் சூப்பராக வரைஞ்சி கொடுத்துருவாங்க. அதை வச்சு அந்த சாமியாரை வந்து கண்டுபிடிச்சிடலாம். என்ன சொல்கிற? ஆமாம், சூப்பர் ஐடியா தான், நீங்கள் வர சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து சரண் வந்து அந்த டயக்ராம் வரைவாங்கன்னு சொன்னல அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. கார்த்தி ஒரு பக்கம் வந்து இன்னைக்கு எல்லாத்துக்கும் வந்து தெளிவு வந்து வரப்போகுது. ரம்யா தீபா உங்களை ஏமாத்துனாங்கள எல்லாரையும் வந்து மாட்ட விட போகிறேன், அவங்கள பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தி என்ன ஐடியா பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியலையே, புத்திசாலித்தனமாக அவர் ஏற்கனவே வந்து இந்த பாதையில் தான் போகிறாங்கன்னு சொன்னோன்னே நம்ம ஏகப்பட்ட பேரை வச்சு ஜாமான்லாம் மாற்றி வச்சு ஸ்டேஷன் மூலியமாகவே வந்து இது இன்னாரோடதுங்கிற மாதிரி அந்த தாடி மீசையெல்லாம் பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ கார்த்தி என்ன கண்டுபிடிக்க போகிறாருன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும்போது ரெண்டு பேர் வராங்க. இவங்க தான் அந்த போலி சாமியாரை அப்படியே கண்டுபிடிச்சி நமக்கு தரப்போகிறாங்க. என்ன சொல்கிறாங்க, இவங்களுக்கும் அந்த சேகருக்கும் சம்மந்தமே இல்லை. அப்படி எப்படி இப்படி என்ன சொல்கிறீங்க கார்த்தி, எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம தீபா. நான் சொன்ன விஷயத்தை எல்லாம் கார்த்தி உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் சொல்லுங்கள், நீங்கள் எதுவும் செய்ய வேணாம் தீபா, கேஷுவலாக பாட்டப்படாமல் உட்காருங்க. அந்த சாமியாரோட முகம் வந்து ஞாபகம் இருக்கா? ஆ நல்லாவே ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ என்ன செய்ய போகிறாருன்னு தெரியலையே, இவரை பார்த்தா வந்து டயக்ராம் வந்து வரைகிற மாதிரி தான் இருக்குன்னு ரம்யா வந்து ஸ்மெல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நீங்கள் டயக்ராம் வந்து வரைகிறதுல எக்ஸ்பர்ட்னு கேள்விப்பட்டிருக்கேன், இந்த கேஸை நீங்கள் தான் வந்து எனக்காக சால்வ் பண்ணி தரணும் அப்படின்னு சொன்னோன்னே கண்டிப்பாக தீபா உட்காருங்க, அந்த சாமியார் வந்து எப்படி இருந்தாங்கன்னு சொல்லுங்கள், நிச்சயம் நமக்கு ஒரு க்ளூ கிடைக்கும். சாமியாரோட ஃபோட்டோ மட்டும் கிடச்சிருச்சு அதுக்கப்புறம் உண்டுலன்னு ஆக்கிடலாங்கிற மாதிரி தான் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. சரிங்க நான் சொல்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாமியாரோட உருவத்தை வந்து அப்படியே ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம தீபா அந்த உருவம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர வர டயக்ராமில் வந்து வரதை எல்லாத்தையும் வந்து ரம்யா வந்து பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அச்சச்சோ என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக இருக்கிறப்ப மைதிலியும் நம்ம மீனாட்சியும் ஒரு பக்கம் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் மிகப்பெரிய ஆப்பு நாங்கள் தானே கொடுக்க போகிறோம், எப்படி இருந்தாலும் ரம்யா பேர் தான் அந்த சாமியார் வந்து சொல்ல போகிறான். ஏன்னா இத்தனை நாள் வரைக்கும் அந்த சாமியார் யார் என்ன ஏதுன்னு தகவல் வந்து தெரியாமல் இருந்திருக்கு. ஆனால் இந்த ஃபோட்டோ வச்சு கண்டுபிடிச்சிட்டா நிச்சயம் இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஒரு நபரை வந்து பிடிச்சிடலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும் அதே மாதிரி தான் சொல்ல சொல்ல வந்து டயக்ராமில் வந்து அப்படியே அந்த சாமியாரோட முகத்தை வந்து அப்படியே வந்து வரைஞ்சி கொடுத்துட்டாங்க போல இருக்கு. ஆல்மோஸ்ட் நீங்கள் சொன்னதை நான் வரைஞ்சி கொடுத்துட்டேன் தீபா பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே தீபா மாட்டுங்க கிட்ட வந்து பார்க்குறாங்க. ஆமாம் சார், இவரே தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே வந்து வரைஞ்சி கொடுத்துட்டீங்க. ரம்யா நீ வந்து பாரு, இங்கே இவர் தானே என்ன அந்த பரிகாரத்தை வந்து பண்ண சொன்னார். ரம்யா நீ ஒரு வாட்டி பார்த்து கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரம்யா உண்மையிலே வரைஞ்சிருப்பாரா என்ன ஏதுன்னு தெரிலன்னு சொன்னோன்னே அந்த டயக்ராம் வந்து ரம்யாவும் பார்க்குறாங்க. அப்படியே தூக்கி வாரி போட்டு தான் அந்த இடத்துல இப்போ தீபா ஆமான்னு சொல்லிட்டா, நமக்கு வேறு ஆப்ஷன் இல்லை வழியும் இல்லை, ஆமாம் கார்த்தி இவர் தான் அப்படின்னு சொன்னோன்னே சரண் ஃபஸ்ட்டு பார்க்குறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம கார்த்திகிட்ட இன்னமும் காட்டவே இல்லை. அந்த இடத்துல கார்த்தி வந்து பாருங்க, எனக்கு அவரை பார்க்கணுன்னு போல் ரொம்ப வந்து கோபமாக இருக்குன்னு சொல்லி அந்த டயக்ராம் திருப்பினோன்னா தெல்ல தெளிவாக தெரிஞ்சிச்சு அந்த இடத்துல கார்த்திக்கு. இவரை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே, இவர் தானே சேகர், அப்போனா தாடி மீசையெல்லாம் வந்து எப்படா வந்து கை மாறிச்சு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிக்கிற மாதிரி காட்டு.